என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருக்காக பைத்தியமாய் தோன்ற நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா? கிறிஸ்துவர்களும் கிறிஸ்தவ ஊழியர்களும் உலகம் தங்களை பற்றி என்ன நினைக்கிறது என்பதில் மிகவும் அக்கறை கொண்டுள்ளனர். இயேசு கிறிஸ்து எந்த காரணமும் இல்லாமல் இந்த உலகத்தால் வெறுக்கப்பட்டார் என்று யோவான் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் கூறுகிறது. அந்தஸ்து, மேன்மை, கௌரவம் போன்றவைக்கு அதிக முக்கியத்துவம் இன்று கொடுக்கப்படுகிறது. புதிய ஏற்பாட்டிற்கு வருவதற்கு முன்பு பழைய ஏற்பாட்டில் உள்ள சில முக்கிய தேவ பிள்ளைகளை நாம் பார்க்கலாம். முதலாவது, வரவிருக்கும் வெள்ளத்திலிருந்து தன்னையும் தனது குடும்பத்தையும் பாதுகாக்க ஒரு பேழையை கட்ட முதிர் வயதில் நோவா முயற்சித்த போது தன்னை சுற்றியிருந்த ஜனங்களுக்கு நோவா ஒரு பைத்தியமாக தோன்றினார். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று தனது அந்தஸ்தை பற்றி அவர் ஒருபோதும் அதிக ஆர்வம் காட்டவில்லை. இரண்டாவது, மோசேயை நினைத்து பாருங்கள். முற்றிலும் சாந்த குணமுள்ள மற்றும் கர்த்தரிடம் தன்னை அர்ப்பணித்த ஒரு மனிதன். பார்வோனின் அரண்மனைக்குள் ஒவ்வொரு முறையும் மந்திரவாதி தனது கையில் ஒரு கோலை வைத்திருப்பது போல சென்றதை நினைத்து பாருங்கள். ஒரு காலத்தில் அவன் எகிப்திய அரண்மனையில் மிக முக்கிய பங்கு வகித்தவனாக இருந்தான். ஆனால் இப்போது அவன் தேவனுக்காக பைத்தியமாக தோன்றவும் தயாராக இருந்தான். மூன்றாவதாக, ராஜ அரண்மனையில் இருந்த ஒரு தீர்க்கதரிசியை நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். ஏசாயா என்ற மனிதர் கர்த்தர் கட்டளையிட்டதால் மூன்று ஆண்டுகள் நிர்வாணமாக நடந்தார். நான்காவதாக, israel முழுவதற்கும் சவால் விடுத்த கர்த்தரின் வல்லமை வாய்ந்த ஊழியரான எலியா சாரிபாத்தில் உள்ள விதவையிடம் உணவுக்காக பிச்சை எடுப்பதை பற்றி நீங்கள் நினைத்து பார்க்க முடியுமா? ஐந்தாவதாக, கர்த்தரின் திட்டத்தையும் நோக்கங்களையும் நிறைவேற்றுவதற்கு புதிய ஏற்பாட்டில் ஒரு கன்னி திருமணத்திற்கு முன்பு கர்ப்பமானதை கவனியுங்கள். வயிறு பெரிதாக தொடங்கி வெளியே தெரிய ஆரம்பித்த உடனே அவள் எவ்வளவு அவமானமான கட்டத்தை கடந்து வந்திருப்பாள். அவளும் கர்த்தரின் பொருட்டு முட்டாள்தனமாக தோன்ற தயாராக இருந்தாள். ஆறாவதாக, அன்றைய மத தலைவர்கள் இயேசுவை தேவதூஷணம் செய்பவர், மது அருந்துபவர், பிசாசு என்று அழைத்த போதும் இயேசு கிறிஸ்து ஒரு போதும் பின்வாங்கவில்லை. ஏனென்றால் அவர் தனது தந்தையின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக பைத்தியமாக காண விரும்பினார். என் அண்டை வீட்டுக்காரர்கள் என்ன நினைப்பார்கள், என்ன சொல்லுவார்கள் என்ற அக்கறை கொண்டவர்களை கர்த்தர் மிக குறைவாகவே பயன்படுத்துகிறார். தலைவர்கள் பொதுவான ஜனங்கள் மத்தியில் தங்கள் மேன்மைக்கு வரும் ஆபத்துகளை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். உலகின் சிருஷ்டிகரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து கழுதை மீது எருசலேமுக்கு வருவதை சற்று சிந்தித்து பாருங்கள். வரி செலுத்துவதற்காக மீன் பிடிக்க வேண்டியிருந்தது. அவர் கர்த்தருக்கு சமமானவர் என்று அடிக்கடி கூறி தனக்காக ஒரு நல்ல இடத்தை உருவாக்க வேண்டும் என்று ஒருபோதும் அவர் கவலைப்படவில்லை. ஆனால் தனது தந்தையின் சித்தத்தை நிறைவேற்ற தன்னையே தாழ்த்தினார். இதை பற்றி இன்று யோசித்து பார்ப்போம். தேவ சித்தமாயின் மறுபடியும் நாளை சந்திப்போம். ஆமென்.